வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி வந்து சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சைட் டிஷ் வெஞ்சனம் கத்திரிக்காய் ஃப்ரை. அதுக்கு வந்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு அதில் கோட் பண்ணுறதுக்கு உண்டான மாவுகள்: கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், கார்ன்ஃப்ளோர் எடுத்து வச்சுருக்கிறேன். கார்ன்ஃப்ளோர் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுற ஐட்டங்களுக்கு பஜ்ஜி போண்டாவுக்கெலாம் மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ஒரு மொறுமொறுப்பு கொடுக்கும். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் அது ஒரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த எல்லா மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட போகிறேன். தண்ணி ஊற்றி கலக்க போகிறதில்ல, அப்படியே ட்ரையாக தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இந்த கத்திரிக்காயை வந்து நல்லா கழுவிட்டு, முழுசாக கழுவிட்டு வட்ட வட்ட துண்டுகளாக நறுக்கி தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு வரேன். கத்திரிக்காயை வந்து வில்லைகளாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்தளவுக்கு திக்னஸ் இருக்கலாம், பரவாயில்ல. ஏன்னா ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணுறப்போ நல்லா ஷ்ரிங்க் ஆகிடும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாவுகள் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அது எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கிறேன். ட்ரையாக தான். இதில் ஈரம் இருக்குது, இந்த ஈரம் போதும். இதை இப்போ ஒவ்வொரு இதாக பீஸாக எடுத்து இதில் ரெண்டு பக்கமும் இப்படி கோட் பண்ணுறேன். இதை அப்படியே நல்லா கோட் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வில்லைகளை வந்து இந்த கலந்து வச்ச மாவு வகைகள் இருந்தது இல்லையா, அதை நான் நல்லா ரெண்டு பக்கமும் கோட் பண்ணிட்டேன். கத்திரிக்காயில் இருந்த ஈரமே அது போதும், அது கோட் ஆகிறதுக்கு. இப்போ இதை எடுத்துகிட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பேனில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன், ஷாலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு. அதில் இதை போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிருக்கிறேன் பாருங்கள். இது எண்ணெய் காஞ்சிடுச்சு. தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஒன்று ஒன்றா இதை ப்ளேஸ் பண்ணுறேன். கொஞ்சம் ஒரு நாலு அஞ்சு அந்த மாதிரி போட்டு அது கொள்கிற அளவுக்கு வச்சு நம்ம ஃப்ரை பண்ணலாம். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணலாம்.
ஒரு இடுக்கி வச்சு இந்த மாதிரி திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு ஒரு சின்ன மூடி கூட போட்டு விட்டுறலாம். போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். லோ ஃப்ளேமில் ஆகட்டும். கொஞ்சம் நிதானமாக தான் வேகும், வேகட்டும். அதை இந்த ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த கத்திரிக்காய் வில்லைகளை போட்டு மூடி வச்சுருந்தேன். ஒரு every one minute one and half minutes வந்து திறந்து திருப்பி விட்டேன். திருப்பி விட்டு இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. இது வெந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும். ஏன்னா நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதை வச்சு கொஞ்சம் அப்படி குத்தி பார்த்தா உள்ளே வெந்திருக்கும். நல்லா பாருங்கள், இப்படி உள்ளே நல்லா இறங்கும். ஸோ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிற துண்டுகளையும் இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். இதை வந்து இப்போ பரிமாறுறதுக்கு எடுத்து வச்சிடலாம். சுவையான கத்திரிக்காய் ஃப்ரை, பிரிஞ்சால் ஃப்ரை தயாராகிடுச்சு. சாதத்தில் ரசம் சாதம், சாம்பார் சாதம், மோர்க்குழம்பு சாதம் எல்லாத்துக்கும் நல்லா மேட்ச் ஆகும். நல்லா உப்பு உரப்புமாக இருக்கிறதுனால தயிர் சாதத்துக்கும் நீங்கள் தொட்டுக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த குறிப்பை செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எங்களோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.